myemploymentjobs.com இந்த வெப்சைட்டில் நிறைய information கொடுத்துருக்கோம். வேலை தொடர்பான information பயன்படுத்திக்கோங்க. இந்த வெப்சைட்டோட Link நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேலை தொடர்புகளை ஷேர் பண்ணுங்கள். Thank you. Welcome to channel employment job Tamil வேலைவாய்ப்புகள். இந்த YouTube channel full and full job detail, job opening, வேலை தொடர்பான information, வேலைவாய்ப்பு தகவல் இது மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் kia motors இதில் ஓப்பனிங் பார்க்க போகிறோம். டிப்ளமோ ஓப்பனிங் தான் இப்போதைக்கு இவங்க ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ ஃபியூச்சரில் பிஇ ஓப்பனிங் வந்து நிச்சயமாக நம்ம சேனல் அப்லோட் பண்ண போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். Kia India needs following apprenticeship trainee as their Anantapur plant. Anantapur பிளான்ட்டுக்கு apprentice trainee எடுக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் என்ற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் எது மிஸ் ஆகாமல் உங்களுக்கு வரும். எந்த டீட்டெயில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Qualification diploma in mechanical, electrical, automobile and electrical and electronics, mechanical, EEE, ECE, auto இந்த நாலு டிபார்ட்மெண்ட்டில் எடுக்கிறாங்க. Only 2018, 19, 20 passed out candidates to apply. அதாவது 2018, 19, 20 இந்த 3 வருஷம் கேண்டிடேட் மட்டும்தான் இவங்க ரெக்ரூட் பண்ணுறாங்க இப்போதைக்கு. ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா பிலோ 25 இயர்ஸ், 25 வயதுக்குள்ளே இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. 25 வயதுக்கு மேலே தான் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம், ஏன்னா ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ 25 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிற மாதிரி கேண்டிடேட் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேல் தான் கேட்டிருக்காங்க. Resident candidate should be resident of Andhra Pradesh. AP candidate மட்டும்தான் இவங்க இப்போதைக்கு ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. Languages Telugu, read, write, speak must. Telugu language தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆந்திர பிரதேசில் நிச்சயமாக எல்லாருக்கும் தெலுங்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்பெசிஃபிக்காக இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Apprentice period 1 year, 1 year மட்டும் தான் அந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ப்ரோக்ராம். ஸ்டைஃபன் வந்து பார்த்தீங்கன்னா 12,000 per month கொடுக்குறாங்க. Send resume to sivasankar.hr@kiamotorsindia.in. இந்த Email ஐடிக்கு உங்கள் ரெசுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. உங்கள் ப்ரொஃபைல் சூட்டபுளாக இருந்ததுன்னா அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு கால் ஃபார் பண்ணுவாங்க interview க்காக. பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். Thank you, all the.